அருந்ததியர் மக்களுடைய சாதி சான்றிதழை அருந்ததியர் என்ற ஒரே பெயரில் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆதித்தமிழர் கட்சி நிறுவன தலைவர் ஜக்கையன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆதித்தமிழர் கட்சி சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர். பின்னர் அக்கட்சியின் நிறுவன தலைவர் ஜக்கையன் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியில் அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தும் பயனில்லாத நிலை ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார். அருந்ததியர் மக்களுடைய சாதி சான்றிதழை அருந்ததியர் என்ற ஒரே பெயரில் வழங்கினால்தான் உண்மையான கணக்கெடுப்பு தொடரும் என கூறினார்.
மிகவும் கடைக்கோடியில் இருக்கின்ற அருந்ததியர் மக்களுடைய சமூக, கல்வி, பொருளாதார நிலைமையை கணக்கில் கொண்டு டாக்டர் கலைஞர் அவர்களால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த மூன்று சதவீதமான இடஒதுக்கீட்டில் பல்வேறு எண்ணற்ற நபர்கள் இன்றைக்கு பயனடைந்து வருகிறார்கள். கல்வியில் இந்த முன்னேற்றம் இருக்கிறதே தவிர வேலை வாய்ப்புகளில் அருந்ததியர் மக்கள் சென்றாலும் கூட அவர்களுக்கு தகுதி இல்லை என்கிற காரணத்தை சுட்டிக்காட்டி மற்ற பட்டியலினத்தவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை மடைமாற்றம் செய்கிறார்கள். அதேபோல அருந்ததியர் மக்களுடைய சாதி சான்றிதழ் என்பது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பெயரிலே வழங்கப்படுகிறது. எங்களுக்கு சில பெயர்கள் இழிவான பெயர்களாக நாங்கள் கருதப்பட்டவைகளை கூட நாங்கள் துடைத்தெறிய நினைத்தாலும் கூட ஏற்கனவே இருந்த சாதி சான்றிதழ் அப்படிதான் நாங்கள் கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் எஸ்சிஏ என்று எஸ்சி அருந்ததியர் என்று பட்டியல்படுத்தப்பட்டுதான் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது.